ஹலோ வீவர்ஸ், தமிழக பாஜக மாநில தலைவராக ஏப்ரல் மாதம் நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றுக் கொண்டார். அன்றைய தினம் பாஜகவினர் மத்தியில் பேசிய அண்ணாமலை, இவ்வளவு நாள் எனக்கு பொறுப்பு இருந்தது, இனி நான் சுதந்திரமாக பேசலாம், இனி அரசியலில் சிக்சர் அடிப்பதுதான் என் வேலை என பேசியிருந்தார்.
இதற்கிடையே
இதற்கிடையே கோவையில் நடைபெற்ற பாஜக கூட்டத்தை புறக்கணித்தது, JP Nadda Chennai வந்திருந்த போது அவரை சந்திக்காதது, பஹல்காம் தாக்குதலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளாதது என பாஜக தலைமையின் மீது அண்ணாமலை அதிருப்தியில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் கொங்கு மண்டலத்தில் நடக்கும் தொடர் கொலைகளை கண்டித்து ஈரோட்டில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அண்ணாமலை பங்கேற்று இருந்தார். கட்சி தலைமை அறிவித்த போராட்டங்களில் கலந்து கொள்ளாமல் தன்னிச்சையாக அண்ணாமலை போராட்டத்தில் ஈடுபட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கிடையேதான் திமுகவை வீழ்த்துவதற்கான வலிமையான கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணியை பார்க்கவில்லை என்று அண்ணாமலை கூறினார். இவரின் பேச்சு தலைமை மட்டுமின்றி அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இது குறித்து அண்ணாமலை மீது அடுத்தடுத்த புகார்கள் குவிந்தன. இதையடுத்து அமித்ஷா அவரை கண்டித்ததாகவும் கூறப்படுகிறது. அதாவது இனி அதிமுக பாஜக கூட்டணி குறித்து வாயை திறக்கக்கூடாது என கூறியதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இந்த சூழலில்தான் சில நாட்களுக்கு முன்பு அண்ணாமலை அளித்த பேட்டியில் கூட்டணி குறித்தெல்லாம் கட்சி தலைவர்கள் தான் பதில் சொல்வார்கள், பாஜக கூட்டணி வலுவாகத்தான் உள்ளது என கூறினார்.